Hello friends, welcome to Gilly Krish. இன்றைக்கி நாம் எண்ணும் எழுத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேர்ட் டேர்மில் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் ஒவ்வொரு பாடத்துக்கும் எத்தனை எத்தனை ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, அதை ஒவ்வொரு வாரத்துக்கும் எப்படி நாம் பிரித்து நடத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல நாம் தமிழை பார்க்கலாம். எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமேவும் இந்த டேர்மில் எட்டு எட்டு யூனிட்ஸ் இருக்குது. இதில் தமிழுக்கு முதல் பாடத்துக்கு ஏழு ஆக்டிவிட்டீஸும், ரெண்டாவது யூனிட்க்கு ஆறு ஆக்டிவிட்டீஸும், மூணாவது யூனிட்டுக்கு ஆறு ஆக்டிவிட்டீஸும், ஃபோர்த் ஒன்றுக்கு அஞ்சு ஆக்டிவிட்டீஸும், ஐந்தாவது யூனிட்டுக்கு ஐந்து ஆக்டிவிட்டீஸும், ஆறாவது யூனிட்க்கு ஆறு ஆக்டிவிட்டீஸும், ஏழாவது யூனிட்க்கு அஞ்சு ஆக்டிவிட்டீஸும், எட்டாவது யூனிட்க்கு ஒம்பது ஆக்டிவிட்டீஸும், மொத்தம் நாற்பத்தொம்போது ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. இங்கிலீஷ்க்கு நாற்பத்தொம்போது ஆக்டிவிட்டீஸும், கணக்குக்கு முப்பது ஆக்டிவிட்டீஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. அறிவியலுக்கு ஃபோர்த்து ஸ்டாண்டர்டுக்கு பதினோரு செயல்பாடுகளும், ஐந்தாம் வகுப்புக்கு பத்து செயல்பாடுகளும் கொடுக்கப்பட்டிருக்குது. சமூக அறிவியலுக்கு ஃபோர்த்து ஸ்டாண்டர்டுக்கு ஆறு ஆக்டிவிட்டீஸ், ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கு அஞ்சு ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. தமிழ் பாடத்தில் உள்ள நாற்பத்தொம்போது செயல்பாடுகளையும் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அப்படின்னு இந்த மூணு மாதங்களுக்குள்ளே நாம் முடிக்க வேண்டியிருக்கோம். ஏன்னா ஏப்ரல் செகண்ட் வீக்கில் ரிவிஷன் வந்துடும், தேர்ட் வீக்கில் சமேட்டிவ் அசஸ்மெண்ட் வந்துடும். அதனால் நாம் இந்த மூணு மாதங்களுக்குள்ளேயும் நாம் முடிச்சாகணும். ஜனவரி முதல் வாரத்தில் ஐந்து செயல்பாடுகளும், ஜனவரி இரண்டு மற்றும் மூன்றாம் வாரங்களுக்கு ஐந்து செயல்பாடுகளும், ஜனவரி நான்காவது வாரத்தில் நான்கு செயல்பாடுகளும் நாம் முடிக்க வேண்டியிருக்கோம். பிப்ரவரி முதல் வாரத்தில் நான்கு செயல்பாடுகள், பிப்ரவரி இரண்டாவது வாரத்தில் நான்கு செயல்பாடுகள், பிப்ரவரி மூன்றாவது வாரத்தில் நான்கு செயல்பாடுகள்னு வரிசையாக ஒவ்வொரு வாரத்துக்கும் நான்கு நான்கு செயல்பாடுகள் வருது. மார்ச் நான்காம் வாரம் நான்கு செயல்பாடுகள், ஏப்ரல் முதல் வாரத்தில் மூன்று செயல்பாடுகள்னு மொத்தம் நாற்பத்தொம்போது செயல்பாடுகள் கொடுத்துருக்காங்க. இதே போல் மற்ற மற்ற சப்ஜெக்ட்ஸ்க்கும் எத்தனை ஆக்டிவிட்டீஸ், ஒவ்வொரு வாரத்துக்கும் நாம் எத்தனை ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் இப்போ நாம் பார்க்கலாம். இங்கிலீஷில் ஜனவரி முதல் வாரத்துக்கு ஐந்து செயல்பாடுகளும், இரண்டு மற்றும் மூன்றாம் வாரங்கள், ஏன்னா அப்போ பொங்கல் லீவ் வேறு வருது, அதனால் அந்த இரண்டு மற்றும் மூன்றாம் வாரத்துக்கு ஐந்து செயல்பாடுகள், அதுக்கு அடுத்து வர்ற ஒவ்வொரு வாரத்துக்கும் நான்கு நான்கு செயல்பாடுகள், கடைசியாக ஏப்ரல் முதல் வாரத்துக்கு மூன்று செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்குது. இது கணக்கு பாடத்தில் வரக்கூடிய செயல்பாடுகளுக்கான வாரவாரி திட்டம்.
இது அறிவியல் மற்றும் சமூக அறிவியலுக்கான வாரவாரி பாடத்திட்டம். நாம் எப்படி பிரித்து நடத்துறது, ரிவிஷன் எப்போ பண்ணுறது, இந்த மாதிரிக்கான ஒரு டைம் டேபிள்.